விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பக்கத்தில் மயிலம், மயிலத்துக்குள்ள ஒரு சின்ன கிராமம். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா பஸ் வசதிலாம் கிடையாது. உண்மையாகவே இந்த ஆக்சிஸ் வந்தது, கண்டிப்பாக இந்த ஆக்சிஸ் thanks சொல்கிறேன். ஏன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் அந்த பஸ் இல்லாத இடத்துல நாங்கள் நிறைய பேர் அங்கே ஒரு டேலண்டான பசங்களாம் நிறைய பேர் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்னை சுற்றி இன்னைக்கு பத்து பேர் வந்திருக்காங்க. அந்த ஊரில் பஸ் இல்லாதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கேயே உட்காந்து எங்கே போவோம்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை போவோம். உட்காந்து பேசின்னு இருப்போம். என்ன இது, நம்ம இந்த ஊரில் வந்து மாட்டிக்கணும், இப்படியே உட்காந்து இப்போ கும்பலாக பேசிப்போம். ஐயோ நம்ம இந்த ஊரில் வந்து மாட்டிக்கணுமே, நமக்கு எதுவுமே இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம எல்லாம் படிச்சுட்டு படித்தாலும் படிக்கணும்னாலும் அவங்கவுங்களுக்கு ஒரு திறமை இருக்கும். என்னை சுற்றி ஒரு பத்து பேர் இருப்பாங்க, எல்லாமே திறமையானவங்க. உண்மையாகவே அவங்களெல்லாம் ஒரு வாய்ப்பே கிடைச்சதே கிடையாது. நான் என்ன பண்ணேன்னா ஆக்சிஸ் வந்து தானே அதை உடனே நான் எடுக்கவே இல்லை. ஏன் எடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஆன்லைனில் விட்டதுனால நான் எடுக்கலை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மேம் வந்தாங்க. அப்பயும் நான் எடுக்கல, தயவு செஞ்சு வராதிங்க போயிடுங்கன்னு சொல்லிட்டேன். திரும்பவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் நாகவல்லி, ருக்கு மேம், விஜயா மேம் வந்தாங்க, சுப்பு மேம் வந்தாங்க. அவங்களும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் எடுக்கவே இல்லை. தயவு செஞ்சு நோட்டை கிட்ட திறக்காதீங்க, நீங்கள் வந்த வழியாக போயிடுங்க, சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் நாகவல்லியை நான் ஃபாலோ பண்ணேன். என்ன இது ஒரு விஷயம் நம்மளை திரும்ப திரும்ப வருது, சரி அவர் பத்து லட்ச ரூபா விட்டாரு, நம்ம என்னதான் இதில் நடக்குதுன்னு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணேன். அவங்கள ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இது உண்மையாக தான் இருக்குன்னு நினச்சேன். ஆக்சிஸ் உண்மைதான், சத்தியமாக சொல்கிறேன். இந்த இடத்துல என்ன ஆக்சிஸ் எடுங்க, உங்கள் வாழ்க்கையில நீங்களே ஜெயிப்பீங்க. உண்மையாக திறமையா இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு இங்கே வந்து இது மட்டும் இல்லை, நான் வந்து ரெண்டு டிஎல்ல உருவாக்கிறேன். நான் வந்து மூணு மாதம் இருக்குது, ரெண்டு சிஎல் உருவாக்கிறேன், நாலு குயின் ஸ்டார்டப்ஸ் உருவாக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒன் வீக்குக்கு முன்னாடி வந்து இங்கே டிஎல்ல வந்து ரெக்கக்னேஷன் வாங்கினேன். அடுத்து அந்த ஒன் வீக்குக்கு அப்புறம் நாங்கள் முடிவு பண்ணேன் நான் ஈடியாக வரணும்னு சொல்லிட்டு. இதுக்கு காரணம் மிகப்பெரிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட Radhika ma'am, Arun sir, Manjula ma'am, Subbu ma'am, Nagavalli ma'am, Vijaya ma'am, Rukku ma'am, இவங்க எல்லாமே முக்கிய காரணம். இவங்களாம் இல்லைன்னா நான் இவ்வளோ பெரிய லெவலில் வந்திருக்க மாட்டேன். உண்மையாக சொல்கிறேன், எனக்கு மோட்டிவ் பண்ணது யாருன்னு கேட்டால் அருண் சாரும் ராதிகா மேமும். எந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட்டின்னு போகிற இடம் எல்லாமே ரொம்ப லாங்கான இடம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கே தெரியாது. ஆனால் அவங்க தான் எங்களை வர சொல்லுவாங்க. நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வர வச்சு நாங்கள் இந்த தடவை இன்கம் எடுத்து நிறைய இந்த தடவை பத்தாயிரம் இன்கம் எடுத்துட்டேன். ஆனால் இதுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் எடுத்தேன். என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். மேடம் உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அவங்க அவங்க சொன்னதை அவங்க கையை பிடிச்சோம். இன்னைக்கு என்ன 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 பார்த்தீங்கன்னா எனக்கு எழுபது பேர் வந்திருக்காங்க. அவங்களும் என்னோட கையை பிடிச்சி வச்சுக்கினேன், கெட்டிமாக பிடிச்சிட்டேன். இனிமேல் மேலே தூக்கின்னு தான் வருவேன், யாருமே விட மாட்டேன். என்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேர் மேலே வருவாங்க. கண்டிப்பாக. Thank you.